வணக்கம் நண்பர்களே, welcome to the channel Spy Corner. So இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோ. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க இந்த மாதிரி பட்ஜெட் ஹோம் வந்து போடுங்க, போஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. உங்க ஆதரவுக்கு நன்றி. ஸோ அந்த வகையில் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதும் வந்து ஒரு டூ பிஹெச்கே பட்ஜெட் ஹோம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சேலுக்கு இருக்கு. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாஷி பழங்கரையில் இருக்கு. இது வந்து டூ பிஹெச்கே பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு ஒன்று இருக்குது, பத்துக்கு பன்னெண்டு, ரெண்டு பெட்ரூம்லையுமே அட்டாச்சு பாத்ரூம் உங்களுக்கு வந்துடுது. ப்ளஸ் ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு, kitchen, dining hall with dining hall, அப்புறம் ஒரு அழகான சாமி ரூம் ஒன்று இருக்குது. இது இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் வந்து சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் த்ரீ லேக்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதை வாங்கிக்கலாம். பேலன்ஸ் நைன்ட்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வந்து லோன் வந்து பண்ணி தராங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்ல கட்டியிருக்காங்க. கிழக்கு திசை பார்த்த வீடு, வீடு வந்து கிழக்கு பார்த்துருக்கும். உங்களுக்கு வந்து வாட்டர் ஃபெசிலிட்டி பொறுத்த வரைக்கும் கவலை இல்லை. உங்களுக்கு போர் வாட்டரும் இருக்குது, ப்ளஸ் பஞ்சாயத்து வாட்டர் ஃபெசிலிட்டியும் வந்து இருக்குது. ஸோ அதனால வேணுங்கிறவங்க வந்து கீழே தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்க வந்து உங்களை வந்து வீட்டுக்கே டைரக்ட் விசிட் வந்து கூட்டிகிட்டு வந்து காமிப்பாங்க. மற்றும் அவினாஷி சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு, தோட்டம், காடு, சைட்டு இந்த மாதிரி வந்து எதுவும் வாங்கணும்னாலும் உங்களுக்கு வந்து வாங்க, விற்க நீங்கள் வந்து கீழே தெரிகிற நம்பருக்கு வந்து நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.